அஸ்ஸலாமு அலைக்கும். என்னைக்காவது ஒரு வாட்டினாச்சு இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பீஃப் ரோஸ்ட் மாதிரி செய்யணும். ஆனால் நான் அதை வந்து ரொம்பையும் ரோஸ்ட்டாக ஆக்காமல் கொஞ்சம் கிரேவி பதத்துக்கு தான் வச்சேன். பீஃபை நல்லா க்ளீன் பண்ணி சுத்தமாக எடுத்து வச்சுக்கோங்க. அதோட மசாலா தான் நான் ஃபஸ்ட்டே காமிச்சிருந்தேன். மசாலா வந்து ரெடி பண்ணி அதில் வச்சுருந்தேன். மிளகாத்தூள், மஞ்சத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, ஜீரகத்தூள், மிளகுத்தூள், சோம்புத்தூள் எல்லா தூளும் வச்சுருந்தேன். அதோட பெரிய வெங்காயம் கொஞ்சமும் சின்ன வெங்காயம் ரெண்டும், அதுக்கப்புறமேட்டு இஞ்சி பூண்டுமே எடுத்து வச்சுருந்தேன். நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆக்காமல் அதை வந்து க்ளீ முழுசாகவே எடுத்து வச்சுருந்தேன். எல்லாமே ஒன்றா மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்து அந்த பேஸ்ட்டு மு நம்ம என்ன பண்ணோம், அப்படியே வந்து பீஃபில் போட்டு நல்லா பெரட்டி எடுத்துக்கோங்க. நம்ம கையாலே பிசைஞ்சு எடுப்போம், அப்போ தான் இன்னும் கொஞ்சம் சூப்பராக இருக்கும். கரண்டிலாம் போடாமல் கையாலே நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு அதை அப்படியே தண்ணி எதுவும் ஊற்றாமல் குக்கரில் அப்படியே வச்சு ஒரு அஞ்சாறு விசில் விட்டு எடுத்தேன். விசில் விட்டு எடுத்துகிட்டு அதுக்கப்புறமேட்டு நல்லா ஒரு கிரேவி பதத்துக்கு வந்துச்சு. அதை நல்லா கொதிக்க வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி இன்னும் கொஞ்சம் அப்படியே கொதிக்க வச்சு அந்த தண்ணியெலாம் வற்ற விட்டுட்டு இருந்தேன். அதில் வந்து மேற்கொண்டு வந்து புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை நீங்கள் வந்து அப்படியே சட்டியில் மாற்றி கடாயில் மாற்றி இன்னும் கொஞ்சம் எண்ணெய்லாம் ஊற்றி நல்லா ரோஸ்ட் மாதிரி நல்லா அந்த கறியோட அந்த மசாலா ஃபுல்லாக ரோஸ்ட்டாக தான் வரும். நான் வந்து அப்படி பண்ணாமல் கொஞ்சம் கிரேவி பதத்துக்கு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இதை நல்லா சுட சுட பொராட்டாக்கு வச்சு பி பொராட்டாவை பிச்சு போட்டு இந்த கிரேவியை வச்சு சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்க, செம்ம சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.